பக்கத்துல எடுத்தாரு, பக்கத்துல ஒரு ஆள் எடுத்தாரு.
தெரியல, போயிட்டு அருணாயிட்டேன் அந்த பையன்.
எதை போடுறது?
போயிட்டு அப்பயே போயிட்டாப்ல, அப்பயே போயிட்டாரு. ஒரு பாட்டு எடுத்து போயிட்டார்ல.
மஞ்சள் மஞ்சள்
வாங்கம்மா.
கொலையா கொல்ற. சிறப்பு சிறப்பு, அருமை.
மனம் போல வாழுமா, மனசு போல உனக்கு வாழ்க்கை அமையட்டும்.
ஆமா சரிங்கம்மா.
இன்னைக்கு யோகலட்சுமி அலங்காரம்லாம் பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு, ரொம்ப பயங்கரமா.
ஆ
உண்மையிலே. சரி, அப்பாட்ட போய் விவரத்தை கேட்டீங்களா?
உங்க அப்பாட்ட போய் நான் எதுக்குமா விவாதத்தை கேட்க போறேன்?
எதுக்கு நீ இப்ப விவகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா.
இல்லத்தா, அப்பா வந்து எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. காட்டுல திணை விதைச்சிருக்காங்களாம், திணைக்கு ஒரு சேதம் இல்லாம பறவைகளெல்லாம் விரட்டணும் அப்படின்னு.
ஏமா காட்டுக்கு திணைக்கு சேதம் இல்லாத அளவுக்கு நம்மளை போக சொல்லிட்டாரு.
சரி,
அங்க போறனால நமக்கு ஒன்றும் சேதமாகாது.
நம்மளால அடுத்தவங்களுக்கு தான் சேதம் வருமே தவிர அடுத்தவங்களால நம்மளுக்கு சேதம் வராது. அப்படி பரம்பரையிலே நம்ம பிறக்கல.
அப்ப சரி
அதனால வீரனுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம் அப்படின்னு நம்ம எல்லாரும் காட்டுக்குள்ள போகணும். அடி வாங்கிட்டா நம்ம கிட்ட இருந்து போகணுமே தவிர அடுத்தவங்ககிட்ட அடி வாங்கி புறமுதுகு காட்டக்கூடாது நம்ம என்னைக்குமே.
சூப்பர்.
சரியா? நீங்க என்ன செய்றீங்க, காட்டுல போய் இன்னைக்கு எல்லாரும் காவல் செய்ய போறோம். இந்த புதுசா ஒருத்தி வேலைக்கு சேர்ந்திருக்காளாமே, ரொம்ப அழகா இருப்பாளோ?
ஆமாம்மா, எம்புட்டு அழகு.
எப்படி?
நீங்க என்ன அழகு, நான் என்ன அழகு. இந்த மேலோகத்துல சொல்வாங்களே, ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தூமை,
யாரு? ஆ, ஓ, ம்,
எங்க இருக்கா?
ஏம்மா
திலத்தம்மை, இவளை கட்டி பெரிய அழகுமா.
சிங்காரி சிங்காரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அலங்காரத்தோட வெளியே வரப்போறானே தெரியல. அவ என்னென்னமோ சிங்காரிச்சுக்கிட்டு இருக்கா, பொட்டு வைக்கிற கனகாமரம் பூ கேட்கிறாங்களே, எதுக்காமா?
இப்படி வைப்பா, இப்படி வைப்பா, இப்படி வைப்பா,
சரி, என்ன அலங்காரத்தோட வரப்போறான்னு தெரியல. அவளை பத்தி அப்புறம் பேசுவோம்.
ஆ
இன்னைக்கு என்னுடைய தோழி, நீங்க சொல்லுங்கப்பா, என் தோழி எப்படி இருக்கா?
ஆ அம்மா யோகம் கட்டிக்கிட்டே இருக்குமா, அப்படி கும்முன்னு கும்முன்னு இருக்குமா.
எங்கே கட்டிக்கிட்டு ஏறுது. ம், கொஞ்சம் நீங்க கம்முன்னு இருக்கீங்களா?
நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
ஐயோ,
சூப்பர்.
இன்னைக்கு தான் நீங்க பாத்துருக்கீங்களா?
ஆமாம்மா,
மதுரையே கலக்கிற கலக்கல் யாருன்னா இன்னைக்கு யோகலட்சுமி தானே.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்.
வந்தோடனே பார்த்துட்டேன்.
ம், இன்னைக்கு கலக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரங்காலம் பத்தது.
கலக்கல் ராணி யோகலட்சுமி இல்லை.
அது மட்டும் நேரம் இருந்தாலும் இங்க இருக்க சூழ்நிலை சரியில்லாம இருந்தது. அதனால அவங்களால இன்னுமே போக போய் பாருங்க, அவங்களுடைய கலக்கல் பெரிய கலக்கலாவே இருக்கும். ஏன்னா இப்ப என்னுடைய தோழியை பார்க்கும்போது எப்படி தெரியுமா, உன்னை எப்படி வர்ணிக்கிறது?
சொல்லுங்கம்மா, எப்படி வேணாலும் வர்றீங்க, வாயில அசிங்கமா கூட வர்றீங்க,
அப்படிலாம் எனக்கு இதுவரை வந்ததே இல்லைடி.
வராதும்மா.
தமிழ் வார்த்தையை கண்டுபிடிக்கிறேன். உம், ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பண்ணு பொண்ணு,
பார்த்தா நல்ல வேளை பொண்ணுன்னு சொல்லிடுவீங்களே என்னமோன்னு பயந்துட்டேன்.
நல்ல வேளை முறை.
ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடியம்மாடி, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
ஆமா, பத்தாது, ஒத்துக்கிற மாட்டேன். கூட ஆயிரம் ரூபாய் வேணும்.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடியம்மாடி, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே அடியம்மாடி, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. இவ ஆசை பட்டு
ஓஹோ
ஊர் மயங்கும் மாப்பிள்ளை, ஆசை மாப்பிள்ளை, பார்த்தா ஊர் மயங்கும் மாப்பிள்ளை,
ஓஹோ
வேதப்பட்டி மாப்பிள்ளை.
கையும் அழகை காலம் அழகை பூ போல உன்னை எடுப்பாண்டி,
பொட்டுன்னு
அதுல கொடுப்பாண்டி,
எதுலமா எதுல?
ஆ
பூ போல உன்னை எடுப்பாண்டி, நச்சுன்னு அதுல கொடுப்பாண்டி.
ஆத்தே
உன் மனசு போல அமைஞ்ச வேலு மனப்பொண்ணு சேலு வாங்கி வரும் மேல பச்சைக்கிளியே புட்டு தழுவு
மச்சான் வராண்டி
பந்தல போட்டி மழையே மழையிடுவாண்டி. இந்த பச்சைக்கிளியே புட்டு தழுவு மச்சான் வாராண்டி, பந்தல கொட்டி மழை மழையிடுவாண்டி.
கொட்டு கொட்டு
அடி அம்மாடி
இவ சின்ன பொண்ணு இவ ஆசைப்பட்டா
என் நெஞ்சுக்குள்ளே சம்மதம் வந்தாச்சு, சம்மதம் வந்தாச்சு.
அது என்னாச்சு அது என்னாச்சு அம்மாடி இதுதான் காதலா? அடராமா
இது என்ன வேஷமா?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது, கண்ணிரண்டு தாளம்
கொட்டங்க கொட்டங்க கொம்மைய கொட்டங்க நேரம் நல்ல நேரம்.
அம்மாடி
இதுதான் காதலா?
மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்வலம், மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்வலம். மூணு முடிச்சு மூணு முடிச்சு ஓடி வருவானே ஆத்தானே நீ கேட்டாலோ
தானே
உன் மனசு போல அமைஞ்ச வேலு மன பொண்ணு சேலு வாங்கி வரும் மேலு ஆசைப்பட்டு பார்த்தா
போல
ஆசைப்படி புருஷி வரட்டுமே, அடியம்மா ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, பத்தாயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி அடியம்மாடி ஆசீர்வாதம்.
சரி, இது மாதிரி நம்ம எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கணும்.
ஆட்டா ஆமா சொல்லுங்கம்மா.
நீங்க என்ன செய்றீங்க? இந்த சரி, யார் யார் காட்டுக்கு வரா?
நீங்க நானு தோழி பொண்ணு அண்ணன் மாருங்க அப்பா பக்கத்து காட்டுல வேட்டையாடி கொண்டிருப்பாங்க.
சரி, ம்
நம்ம எல்லாம் தான் போறோம்.
சரி, நீங்க எல்லாம் காட்டுக்கு வரீங்களா?
ஆ என்ன அப்படி கிடக்கு?
இவங்க இல்லாம நம்ம என்னைக்கு போயிருக்கோம்?
நாங்க வரணுமா இல்லைன்னு நீ முடிவு பண்ணிக்கணும்.
நீங்க வராம நாங்க வர முடியாது.
சரி,
நீங்க போகும் இடம்லாம் நாங்களும் வருவோம்.
அப்ப நாங்க நாலு பேரும் வருவோம்.
சரி சரி, நம்ம எல்லாம் போறோம், நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் என்ன செய்யறது?
சரி, ஆ
ஒண்ணு இல்லம்மா,
அழைச்சிட்டு போயிருவோம். ஆ, அப்புறம் என்ன?
நீங்களுமா?
நீங்க வர வேணாம், நீங்க இருக்கிற இடத்துக்கு நாங்க வந்துருவோம்.
சரி,
அம்மா, இவங்க இருக்கிற இடத்துல போய் தான் நம்ம காவல் பார்க்கறோம்.
ம்
நம்ம இருக்கிற இடத்துல இவங்க வந்து பாக்குறது இல்லை இல்லையா?
சரி. அதனால இன்னைக்கு நல்லா சந்தோஷமா ஆடி பாடி நல்லா காவல் செய்யணும்.
ஆகையால
சாப்பாடு எப்படி சாப்பாடு? அண்ணே தங்கராஜ் அண்ணே வீட்டுல சாப்பாடு உண்மையிலேயே அற்புதமான சாப்பாடு.
அருமையான சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டு கொடுத்தேன் மலைப்பாம்பு நினைச்ச
ஆமா, நம்ம அம்மா கூட பகல்ல நம்ம தூ சாப்பிட்றதே கிடையாது. காலையில மட்டும் சாப்பிட்டு நாங்கள் தூங்கிடுவோம். இங்கே வந்து இரவு நேரத்துல வரக்கூடிய ஊர்களில் தான் கொஞ்சம் சாப்பிட்டு எங்களுடைய வேலையை பார்ப்போம். ஆனா ஒரு பெத்த தாய்க்கு சாப்பாடு போடுற மாதிரி அங்க உள்ளவங்களாம் எங்களை சாப்பிட வச்சு அன்பா அரவணைச்சு அனுப்பிச்சிருக்காங்க.
நல்லா பரிமாறுங்க.
அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலை பார்க்கணும் இல்லையா? நீங்க என்ன செய்றீங்க? இந்த புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கா இல்லையா, அவளை கூப்பிடுங்க.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா,
நீங்க நானு அவ எல்லாரும் நீங்க போய் சந்தோஷமா ஆடி பாடி காவல் செய்யணும்.
சந்தோஷமா சந்தோஷமா.
சீக்கிரம் கூப்பிடுறீங்களா?
அப்படியே அப்படியே.
சீக்கிரம் கூப்பிடுங்க.
வணக்கங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் தான் டான்சர் யோகலட்சுமி.
ஆ அப்படியா?
ம் ஆமாம், அறிமுகப்படுத்திக்கிறேன்.
சரி. ஆ
அண்ணா போட்டா போடுறீங்களா? நீங்கள் போடுறது பூரா கள்ள ஓட்டாவில் போடுவீங்க. முக்கிய ஏரியா ஓட்டு.
என்கிட்ட ஓட்டையில் ஓட்ட வச்சிருக்கானே, கல்ல ஓட்டை நல்ல ஓட்டை.
சரி. ஓ, உங்களுக்கு அவசரத்தில் அண்டாக்குள்ளேயே கை போகாது, அது சின்ன ஓட்டை, உங்களால போட முடியாது.
ஆ சரிம்மா சரிம்மா. சின்னதை பெருசாக்கிடுவோம்.
நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு இடத்துக்கு வந்ததையுமே சந்தோஷமாக காவல் பார்க்க வேணும் அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க.
சொல்கிறேன் சொல்ல. ஆமாம்
நல்லா கவனிச்சுக்கோங்க. காசு வாங்குறது அப்பா இருக்கிற பிரச்சனை.
சரி.
அம்மா சொன்ன மாதிரி இப்போ சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த சாப்பாடுக்காண்டியாவது கண்டிப்பாக அவங்கவுங்க உழைக்கணும்.
ஆமாம்.
இந்த மிருதங்கெல்லாம் நல்லா தின்னுபிட்டு மூணு முட்டை தின்னாரியா, அஞ்சு குடம் முட்டையை அடித்து சேர்த்து
ஏம்மா முட்டை மட்டும்தானே, வேற இன்னொன்று இருக்குமா?
முட்டை, நாட்டுக்கோழி கறி, ஆமாம் ஆட்டுக்கறி, ஆட்டுக்கு ஏறிய முட்டையும் கொட்டையும் நீங்கள் வேற, இதெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டு விட்டு மலை பாம்பு மாதிரி நெளிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆட்டு. ஓ ஆ
இருக்கட்டும், இந்த இடத்துக்கு எனக்கு வந்ததுமே ஆடி பாடி சந்தோஷமா காவல் பார்க்கணுங்க. முக்கியமாக சந்தோஷமா, சந்தோஷம் தான் முக்கியம். இந்த இடத்துக்கு நான் வேண்டியல சந்தோஷமா இருந்துருமா?
அதுதான் முக்கியம்.
நான் ஏரிக்காரமே
அச்சு நல்லா போல் இருப்பேன், அச்சு நல்லா போல் இருப்பேன், சின்ன நல்ல நடப்பேன், அழகு பெண்டுகளா சிறுவல போல் இருப்பேன்.
அந்த ஏ அந்த ஏ இந்த ஏ அப்படி.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்,
ஏ ராசா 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 வருவாருன்னு ரோஜா பூ வச்சிருந்தேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாடிருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலே.
ரோஜா பூ வாடு ரோஜா பூ வாடுதீங்க.
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
என் மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சே, ஐத்த பிள்ளை மாடு மிதிச்சிருச்சே.
ஐயோ நசுங்கிற மல்லாந்து படுத்திருந்தேன், மாமாவுக்கு மாடு வச்சு மிதிச்சிருச்சு, நசுங்கிருச்சா?
ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமா படுத்திருந்தேன். ஐத்தான நாய் கடிச்சிருச்சே, மாங்காயில நாய் கடிச்சிருச்சே.
ஐயோ
அண்ணன் நடப்பேன், அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நடப்பேன், அழகு பெண்டுகளா சினிமல போலி இரு.
தத்தி தருகிறது.
சப்பாடா போதும் போதும். ஒரு பச்சை புள்ள வந்துச்சுன்னா போட்டுக்கிட்டு மட்டார் மட்டார் நடிக்கிறீங்க.
ஏண்டியம்மா ஏண்டியம்மா
ஆனா ஆள்றவுக்காரன் முருங்கக்காரன் குச்சி எடுத்தாருன்னா விடிய வரைக்கும் வைக்கவே மாட்டாங்க.
ஏண்டியம்மா, ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது இன்னைக்கு உனக்கிட்ட.
அப்புறம் நான் எப்பொழுதுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன், எப்பொழுதுமே மாற்றங்கள் இருக்காது.
ஆமா, இல்ல இல்ல, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சரி, ஒரு மாதம் இருக்கும் சந்திச்சு.
அப்புறம் பெட்டிக்காரன், ஆ ஆமா,
அப்ப ஏதோ ஒரு நாள் குப்புன்னு இருந்துச்சு, ஏதோ குறையிற மாதிரி இருக்கு இன்னைக்கு.
எங்க பார்த்தாலும் அலைச்சல் அதிகமா இருக்கா இல்லையா, அலைஞ்சு அலைஞ்சு குறைஞ்சு போச்சு.
ஓஹோ அப்படியா?
அப்புறம் பெட்டிக்காரன்,
ஆ ஏண்டி? ஆ
அப்புறம் மிருதங்காரன், நல்லா இருக்கீங்களா? நம்ம தோதுக்கு வர்றது மிருதங்காரதான். ரெண்டை நிக்க வச்சு ஒன்ன படுக்க போட்டு டொமக்கு டொமக்கு நடிக்கிறார் ஐயா. அப்புறம் ஆள்ரவுண்டு என்ன நட்டமா நிக்குது? வக்காளி நட்டமா நின்னுச்சுன்னா கல்லை கட்டி தொங்க விடுங்கிறேன், புடலங்காய் தொங்குற மாதிரி தொங்கட்டும். அப்புறம் மைசெட்டுக்காரன் என்ன செவனேன்னு உட்காந்துருக்கிய, எதையாவது பிடிச்சிக்கிட்டு திருக வேண்டியதானே, கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கலாமா? அடியே அவளே இவளே வந்து கடி.
என்னடா சண்டையா?
ஆ வாடியம்மா வாடியம்மா வாடியம்மா. அடியே சின்னவனே சடங்கு மத்த நீ வதி ஐ கவனிக்கிற வழி வழியோடா
ஆடி
வா வா வா.
அடா என்னடி ரொம்ப அழகா இருக்க, எம்புட்டு அழகா இருக்க.
ஏன் ஆடி ஆண்டி, நான் கிடக்கிற கடையில நீ தான் சொல்ற நான் அழகா இருக்கேன்னு. நான் அழகா இருக்கிறது எனக்கே பிரச்சனையா இருக்குடி.
ஏண்டி உனக்கு என்னடி பிரச்சனை?
ஆண்டவன் எனக்கு ஒரு பெரிய குறைய கொடுத்துட்டாண்டி.
என்ன குறை?
அழக படைச்ச ஆண்டவன் ஒரு சொலக படைச்சிருந்தானா இந்த அழியா நிலையே புடைச்சு எடுத்திருப்பேன்டி.
ம் சொலக படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்ப? அழிச்சிருப்படி நீ.
அழிக்க கூடாதுடி, என்னைக்குமே வளரதான் பார்க்கணும், வழக்கத்தான் பார்க்கணுமே தவிர அழிக்க பார்க்க கூடாது.
ம் ம்
சரி இருக்கட்டும், எதுக்கு நீ வர சொன்ன?
உனக்கு வர சொல்ல விவரம் தெரியாதா?
அடியே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, பேசாம சாமியை கும்பிடுவோம்னு நினைக்கிறேன்.
அப்பா வந்துட்டு வந்தாரா? எனக்கு ஒரே பயமா இருக்குடி. கும்பிடு.
நம்மளுக்கு இப்போதைக்கு திரு
செல்லாத்தா செல்போன் மாரியாத்தானு.
சாமியை கும்பிட்டா சரியா வரும்.
ஆ கீழே அப்படியே. ஆமா படுங்க.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் சிந்தையில் வந்து அரடியாடு என்னாத்தா.
தாயே செல்லாதா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் சிந்தையில் வந்து அரடியாடு என்னாத்தா. கண்ணாத்தா என்னை காணாத்தா, கண்ணாத்தா என்னை காணாத்தா, இந்த கண்கள் இருந்தும் என்ன பையன் என்று சொல்லடி நீ ஆத்தா.
ஓஹோ.
இந்த ஜென்மத்திலும் என்ன பையன் என்று சொல்லடி நீ ஆத்தா.
ஆ
இந்த ஜென்மத்திலும் என்ன என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் சிந்தையில் வந்து அரடியாடு என்னாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த முன்னருகே செல்லாத்தா, நாங்க ஓடி வந்த முன்னருகே கண்ணாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறைய கேட்டு போட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறைய கேட்டு போட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. உன் வடிவழகை காண வரும் மாரியாத்தா. இந்த உலகில் எந்த பையன் என்று சொல்லடி நீயாத்தா. அட இந்த ஜென்மத்திலும் என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் சிந்தையில் வந்து அரடி யாரு என்னாத்தா. பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசுமாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
உச்சியிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா, நாங்க பக்தியுடன் ஊத்த வந்தோம் மாரியாத்தா, நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறியதை பாம்பாக குடிச்சு புட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. உன் வடிவழகை காண வரும் மாரியாத்தா. இந்த உலகில் எந்த பையனும் சொல்லடி நீயாத்தா. இந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் சொல்லடி ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா சிந்தையில் வந்து அடடி யாரு என்னாத்தா. கண்ணாத்தா காணாத்தா கண்ணாத்தா காணாத்தா என்ன சொல்லடி நீயாத்தா. ஆதிசக்தி மாதா
எங்கள் மாறி மாதா,
எங்கள் ஆதிசக்தி மாதா
எங்கள் மாறி மாதா.
சாமியை கும்பிட்டான் தான் எல்லாம் சரியா இருக்கு. ஆமா அடியே, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, வாடி ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்துருவோம்.
ம். ஆ. ஆமா.
சரி இருக்கட்டே.
வா, நீ உம்பளை நானும் உம்பளை.
ஆமா அம்மா பாத்தியாடி? ஆமாடி.
ஆமா.
சரி யாரு வேணாம்னு சொன்னா சரி அம்மா பாத்தியாடி?
நான் பார்க்கல. ஏ நான் பார்த்தேன்.
அம்மா பாத்தியா?
அம்மா பார்த்தேன்.
ஆளுக்கு முந்தி அவசரமா பண்ணிட்டு இருக்கேடி.
என்னடி பண்ணிருக்கீங்க?
பொசுக்கு பொசுக்குன்னு அம்மா போய் நீ பார்த்து போடுற.
ஆமா.
நானும் சீக்கிரம் அம்மாவை பார்த்துப்புட்டு காவலை நல்லபடியா முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஒண்ணு நினைச்சு அங்க ஆத்தா ஒண்ணு நினைக்கிறாளே.
ம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அடியே
நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
இன்னைக்கு நல்ல மைக்கு தாண்டி.
அருமையான மைக்கு.
அடியே உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
சும்மா சொல்லு. உன் மனசு ஊருக்கே தெரியுது.
வர வர நான் உலகையே வெறுத்துட்டேன்,
ம். ஏய், உலகையே வருத்துட்டேன்னு சொல்லாத, உலக்கையே வருத்த அப்படி சொல்லு.
உலகத்தையே வெறுத்துட்டேன்டி. பொம்பளையா பிறக்கவே கூடாது, பெண்ணா பிறந்ததே ஒரு பாவம்.
ஆமாண்டி. ஆமாண்டி.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ம்.
போன ஜென்மத்துல நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல, இந்த ஜென்மத்துல பொம்பளையா பிறந்து எம்புட்டு கஷ்டப்படுறோம் பாத்தியா? ஒரு சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை எந்த வாழ்க்கைனா இந்த பொம்பளை பிள்ளை வாழ்க்கை தான்.
ஆமா ஆமாண்டி.
இப்ப இந்த காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம்,
நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம், யாருமே இல்லை.
எவ்வளவு அமைதியா இருக்காங்க, ஏதாவது கரைசல் பண்றாங்களா?
ஆமா.
அப்படி இருக்கணும். ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம். இப்ப அவுத்து போட்டு அமன குண்டியோட சுத்த முடியுமா?
இதெல்லாம் ஒரு பொம்பளைக்கு வரக்கூடிய ஆசையா?
இப்படித்தான் இருக்க வேணும் பெண்கள்னு அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்கு
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
அப்படின்னு அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்க.
டமுக்கு டமுக்கு டம்.
அப்படி தாண்டி பொம்பளை பிள்ளை இருக்க முடியும்.
ஆமாண்டி.
இதுவே ஒரு சுதந்திரம் இல்லாம இருக்கே.
ஆமா.
இந்த சுதந்திரம் இப்ப மட்டுமா?
ஆ.
பிறந்த உடனே அப்பா அம்மா பாதுகாப்பு,
நாளைக்கு போய் இதெல்லாம் ஊற வச்சு துவைச்சா தாண்டி சரி வரும்.
ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா அண்ணன் தம்பி பாதுகாப்பு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா புருஷன் பாதுகாப்பு, காலம் போன கடைசியில இந்த வாழ்க்கையே ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையா போச்சு பாத்தியா?
மூத்திரம் ஆமா ஆமா ஆமா. பிள்ளைய பாதுகாப்பு.
ஆனா யாரை வேணாலும் நம்பலாம், இந்த ஆம்பளையில மட்டும் நம்பவே கூடாது.
ஆமாண்டி.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால கண்ணே மணியை முத்தே பவளமே ஆசையா கொஞ்சுவாங்க.
ஆமா.
ஆனா இப்ப என்னதான் சொல்ற, சும்மா இருக்க மாட்டியா? தொழில் பண்ணவா இல்லை முடிச்சுட்டு போய் உட்காரவா? மண்டையை காய வைக்க கூடாது. உள்ள போ உள்ள போனா நானும் ரெண்டு ரெண்டு மணிக்கு முடிச்சுட்டு உள்ள போய் உட்கார்றதுக்கா?
ஆ ஆ சரி சரி. அமைதி அமைதியாக இருங்கப்பா.
ஏன்?